ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம். என் அன்பு பிள்ளையே, இதை கேட்ட 24 மணி நேரத்திற்குள் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். ஆம் செல்லமே, இது பழனி முருகனின் அருள்வாக்கு. நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையில் மன நிம்மதியையும் அமைதியையும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். நான் ஒன்று சொல்லட்டுமா? எந்த ஒரு பொருளையும் உருவாக்கி கொள்ள சில வழிமுறைகள் இருக்கும். அதே போலத்தான் உனது வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திட சில வழிமுறைகளை கடைபிடித்தால் நீ நிம்மதியாக வாழலாம். இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை விட நிறைவாகவும் அன்புடனும் செய்திடு. புரிகிறதா? மற்றவர்களிடம் உண்மையாக அன்புடன் பழகு. இன்னொன்று, இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் பிறருக்கு உதவி செய்யும் எண்ணத்தை அதிகப்படுத்த வேண்டும். நீ விரும்பியதை உன்னுடைய நண்பருக்கு கிடைக்க வேண்டும் என்று அதே நேரத்தில் எண்ண வேண்டும். உன்னை முதலில் நேசித்து பழகு. உன்னை நீயே நேசித்து பழகு. அடுத்தவர்களின் முன்னேற்றத்தை கண்டு நீ சஞ்சலப்படக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய இலக்கில் நீ முதலில் தெளிவாக இருக்க கற்றுக்கொள். அதை அடைய எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் மலர்ந்த முகத்துடன் பேசும், முக புன்முறுவலுடன் பேச வேண்டும். எப்பொழுதும் நேர்மறையாக சிந்தித்து பழகு. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள். கடினமான விஷயங்களை இலகுவாக்கி செய்ய கற்றுக்கொள். எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுத்து செய்ய கற்றுக்கொள். அப்படி இருந்தால் நீ வாழ்க்கையில் 100% வெற்றி பெறுவதற்கு அடையாளமாக இருக்கும். அதே பட்சத்தில் சின்ன சின்ன தோல்விகளை படிப்பினையாக எடுத்துக்கொள். எக்காரணத்துக்காகவும் உன்னுடைய சுயமரியாதையை எந்த இடத்திலும் இழக்க வேண்டாம். இப்படியெல்லாம் இருந்தால் என்ன தெரியுமா? அன்பான சூழ்நிலையில் நீ வாழ்ந்திட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களைத்தான் பார்க்கிறோம். சில மனிதர்கள் ஏழ்மையாக இருந்தாலும் மன நிம்மதியோடு இருக்கிறார்கள். திருப்தி அடையாமல் ஆடம்பரத்தை தேடி அலையும் மனிதனிடம் கண்டிப்பாக மன நிம்மதியே இருக்காது.
அவன் பஞ்சனையில் படுத்திருந்தாலும் மனதில் நிம்மதி இருந்தால்தான் நன்றாக தூக்கம் வரும். பக்கத்து வீட்டுக்காரர்கள் நிம்மதியாக இருக்கும்போது தான் நம்முடைய வீட்டிலும் நிம்மதி இருக்கும். ஆகவே நான் சொல்வது, இரண்டும் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நிம்மதியாக இருந்தால்தான் நீயும் நிம்மதியாக இருக்க முடியும் என்று நான் சொல்கிறேன். ஆகவே உன்னுடைய உறவுகளும் சரியான முறையில் அமைதியாக புன்முறுவலுடன் சந்தோஷத்துடன் இருந்தால்தான் உனது வாழ்க்கை எல்லாம் நிம்மதியாக இருக்க முடியும். அதே பட்சத்தில் நிம்மதி என்பது நோய்களால், பணப்பற்றாக்குறை அல்லது வறுமையால், குடும்ப உறுப்பினர்களின் நடத்தைகளால், உறவுகளால், நண்பர்களால் நியாயமாக நடக்க வேண்டியவைகள் உரிய நேரத்தில் நடக்காத காரணத்தினால், இவ்வளவு ஏதோ ஒரு காரணத்தினால் நிம்மதியை நீ இழக்கக்கூடும். கவலையை தரும் துன்பம், துயரம், துக்கம் எல்லாம் நமக்கு பிரச்சனைகளால் ஏற்படுகின்றன. உடனடியாக தீர்வு தேவைப்படும் நிலைமையைத்தான் பிரச்சனை என்று சொல்கிறோம். நமக்கு பிரச்சனைகள் இல்லை என்றால் கவலை இல்லை, கவலை இல்லை என்றால் தானாகவே மனதில் நிம்மதி ஏற்படும். என் செல்லமே முருகா, இந்த வாழ்க்கை மிக மிக கடினமான வாழ்க்கையாக எனக்கு மாறிவிட்டது போல நான் உணர்கிறேன். ஒவ்வொரு நொடியும் என் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன் என்று நீ புலம்புகிறாய். உனக்குள்ளே ஆயிரக்கணக்கான கேள்விகள் மட்டுமே என்னிடம் உள்ளது. முடியவில்லை என்னால். இதற்கிடையில் இந்த பாழா போன கெட்ட பழக்கங்களும் என்னை சேர்ந்து சூழ்ந்து நான் பல துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். இவற்றையெல்லாம் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நல்லதொரு தைரியத்தை கொடுங்கள் முருகா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். என்னிடத்தில் திறமை இருக்கிறது, ஆனால் அதை வெளிக்கொண்டு வர முடியாமல் நான் திணறுகிறேன். எனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் கொடுங்கள் முருகா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். கவலைப்படாதே, நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற ஆசையை உனக்கு வந்துவிட்டதால் நீ உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆகவே திறமை என்பது மற்றவர்கள் செய்ததை நீ செய்வது அல்ல, நீ செய்ததை மற்றவர்கள் செய்ய முடியாமல் தவிப்பது, இதுவே உனது திறமை. ஆண்டவன் அருளால் நீ நிச்சயமாக நல்லதொரு நிலைமையை அடைவாய் என் செல்லமே. மழை எல்லோருக்குமாகத்தான் பெய்கிறது. ஆனால் சிலர் மட்டுமே நனைவார்கள், சிலர் ஒளிவார்கள், சிலர் அதை அனுபவிப்பார்கள், சிலர் அங்கலாய்ப்பார்கள். வாழ்க்கையும் அப்படித்தான். மழை ஒன்றுதான், மனங்கள் தான் வெவ்வேறு. அதுபோலத்தான் வாழ்க்கை ஒன்றுதான், எதிர்கொள்ளும் விதம் வெவ்வேறு.
ஆகவே இந்த இறைவன் அருளால் நிச்சயமாக உனது வாழ்க்கை மலரட்டும் என் செல்லமே. ஒவ்வொரு கடினமான வேலைக்கு பின்னும் ஒரு சுலபமான வழி இருக்கும். தேடு, நிச்சயமாக கிடைக்கும். நீ செல்லும் பாதையில் கவனம் தேவை. பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களை தவறி விழ வைக்கும். ஆகவே இந்த முருகப்பெருமான் எப்பொழுதுமே உன் கூடவே வருவான். கவலைப்படாதே. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வந்து கதவை தட்டத்தான் செய்யும். ஆனால் அவற்றை திருப்பி அனுப்புவதும் அழைத்து உள்ளே அமர வைத்து வருந்துவதும் உன்னிடம்தான் இருக்கிறது. ஆகவே இந்த முருகப்பெருமானே உன் பக்கம்தான். நன்றி சொல்லி முன்னேறி என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நான் எங்கே இருக்கிறேன் என்பது முக்கியமல்ல, எனது மனநிலை எப்படி இருக்கின்றது என்பது தானே முக்கியம். அதனால்தான் இன்று இவ்வளவு பிரியமாக நான் உன்னுடன் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக்கொள். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் அமைதியும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போதுதான் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். ஆகவே மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க காலை எழுந்ததும் நமக்கு இருப்பதை வைத்து மன நிறைவு கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் கடைபிடித்தால் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட மிக ஆற்றலும் ஆயுதமும் இல்லை. ஆகவே தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வை என் செல்லமே. முடியும் வரை அல்ல, உனது இலக்கை அடையும் வரை. ஆகவே உனக்கான விடியல் நிச்சயமாக நல்லதொரு விடியலாகத்தான் விடியப் போகிறது. ஆம், இந்த பழனி முருகன் சொல்வதை கேட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.